மோட்ச பயணம். இங்கிலாந்தை இரண்டாம் ஜேம்ஸ் மன்னர் ஆண்டு வந்தபோது ஜான் பனியன் 1628 முதல் 1688 வரை தன் விசுவாசத்திற்காக கைது செய்யப்பட்டு 1660ஆம் ஆண்டு பெட்ஃபோர்ட் சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் 12 ஆண்டுகள் அச்சிறையில் இருந்தபோது தன்னுடைய நேரத்தை வேத ஆராய்ச்சிக்காய் செலவிட ஆரம்பித்தார். மேலும் தேவாவியால் ஏவப்பட்டு தன் குடும்பத்தையும் சபையையும் கவனத்தில் கொண்டவராய் மோட்ச பயணம் என்னும் நூலை எழுதினார். ஜான் பனியன் விடுதலை பெற்று வந்தபோது இவர் எழுதிய காகித பிரதிகளை அச்சிட்டு வெளியிட சிலர் இவரை உற்சாகப்படுத்தினார்கள். ஆனால் வேறு சிலரோ இதனால் என்ன பயன் இருக்கப் போகிறது என்றும் அச்சிட அவசியமில்லை என்றும் கூறினர். ஆனால் இன்று உலகம் முழுவதும் வேதாகமத்திற்கு அடுத்த புத்தகமாக இப்புத்தகம் மதிக்கப்பட்டும் வாசிக்கப்பட்டும் வருகிறது. இந்தியாவிலும் மற்றும் உலகம் முழுவதும் அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தமிழ் மொழிபெயர்ப்பு 2 பாகங்களை உள்ளடக்கியுள்ளது. முதல் பாகம் கிறிஸ்தியானுடைய பயணத்தை குறித்தும், இரண்டாம் பாகம் கிறிஸ்தியானுடைய மனைவியாகிய கிறிஸ்தினாள், அவள் குமாரர், நண்பர்கள் ஆகியோர் பயணத்தை குறித்தும் விவரிக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். முதலாம் பாகம், பயணம் புறப்பட ஆர்வம். இந்த பரந்த உலகத்தை சுற்றி வரும்போது ஒரு முறை ஒரு மலையடிவாரத்தில் தங்கினேன். அங்கே ஒரு குகை இருந்தது. அதனுள் சென்று படுத்து உறங்கினேன். அப்போது மகிமையான கனவு ஒன்றை கண்டேன். இதோ அந்த கனவை அப்படியே கூறுகிறேன். கந்தை ஆடை அணிந்த ஒரு மனிதன் தன் வீட்டுக்கு முன்னால் எதிர் திசையாய் பார்த்தபடியே நிற்பதை கண்டேன். அவன் முதுகில் ஒரு பெரிய சுமை அழுத்திக் கொண்டிருந்தது. அவன் தன் கையில் இருந்த புத்தகத்தை திறந்து வாசிக்க துவங்கினான். அவன் வாசிக்க வாசிக்க கண்களில் இருந்து நீர் தாரை தாரையாக வழிந்தது. உடல் நடுங்கியது. இறுதியில் பொங்கி வரும் அழுகையை அடக்க முடியாமல் அவன், ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று கத்தி புலம்பினான். பிறகு அவன் தன் வீட்டை நோக்கி மெதுவாக நடந்தான். தன் கவலையை வீட்டில் உள்ளவர்கள் கவனித்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கையுடன் கண்களை துடைத்துக் கொண்டு வீட்டினுள் நுழைந்தான். எப்போதும் போல தனது வேலைகளை கவனிக்க முயன்றான். ஆனால் அவனால் தனது துக்கத்தை அடக்க முடியவில்லை. அவனது நெஞ்சம் கனத்தது. தனது அருமை மனைவியையும் அன்பு பிள்ளைகளையும் அருகே கூப்பிட்டான்.
என் அன்பு மனைவியே, பிள்ளைகளே, இதோ என் முதுகில் உள்ள பார சுமை அதிகமாகிக் கொண்டே போவதால் நான் மிகவும் துன்பப்படுகிறேன். இந்த சுமை என்னையே நசுக்கிவிடும் போல் இருக்கிறது. அது மட்டுமன்றி நாம் வசிக்கும் இந்த நகரம் வானத்திலிருந்து வரும் நெருப்பினால் அழிக்கப்பட்டுவிடும் என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். இதிலிருந்து தப்புவதற்கு எந்த வழியும் இல்லையே. என் மனைவியே, அருமை பிள்ளைகளே, நீங்களும் என்னோடு கூட இந்த நெருப்பிலே அழிந்து போவீர்களே, ஐயோ என்று கூறி புலம்பினான். இதை கேட்ட அவன் மனைவியும் பிள்ளைகளும் உறவினர்களும் வியப்படைந்தார்கள். அவன் சொன்னபடி நிச்சயமாக நடக்கும் என்று எண்ணி அவர்கள் கலங்கவில்லை. அவன் பைத்தியம் பிடித்தவனைப் போல பிதற்றுகிறானோ என்று எண்ணி கவலைப்பட்டார்கள். அவன் இரவு நெருங்கும் வேளையில் இவ்வாறு புலம்பியதால் சரியான உறக்கம் இல்லாமல் மூளை கொதிப்படைந்து இவ்வாறு பேசுகிறான் என்று எண்ணி அவனை உடனே படுக்கைக்கு அனுப்பினார்கள். ஆனால் இரவிலும் அவனால் தூங்க முடியவில்லை. முன்போலவே துக்க பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தான். அவனை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்கள் படுத்து நன்றாக உறங்கிவிட்டார்கள். அவனோ இரவு முழுவதும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தான். விடிந்தவுடன் அயல் வீட்டார் அவனிடம் வந்து அவன் நன்றாக தூங்கினானா என்று கேட்டார்கள். அவனோ இன்னும் அதிக கவலையுடன் புலம்பத் தொடங்கிவிட்டான். ஆனால் அவர்கள் அவன் பேச்சுக்கு செவி கொடுக்காமல் மனதை கடினப்படுத்திக் கொண்டார்கள். சிலர் அவனை கடிந்து பேசினால்தான் இந்த கவலைகளை மறைப்பான் என்றெண்ணி அவனிடம் கோபத்தோடு பேசினார். சிலர் அவனை கேலி செய்தனர். அவனோ இதை பொருட்படுத்தாமல் இருப்பதை கண்டு அவர்கள் அவனை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவன் சில வேளைகளில் தனக்காகவும் பிறருக்காகவும் அழுது ஜெபிப்பான். அருகில் உள்ள வயல்வெளிகளில் தனியாக நடந்து சென்று அந்த புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருப்பான். சில வேளைகளில் துயர மிகுதியால் அழுது புலம்பினான். இவ்வாறு அவன் தனது நாள்களை கழித்து வந்தான். நன்றி.